ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி என்ன சினிமா அப்டேட் தெரிஞ்சுக்க போகிறோம்னா, sivakarthikeyan அவர்களோட இருபத்தஞ்சாவது படத்தோட பட்ஜெட் எவ்வளவு அப்படிங்கிறதாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த படத்தை வந்து சுதா கொங்காரா டைரக்ட் பண்ணுறாங்க. இந்த படத்தில் sivakarthikeyan, Jayam Ravi, Sreeleela எல்லாம் நடிக்கிறாங்க. அதர்வா வந்து ஒரு கேமியா ரோலுக்கு வரதா பேசப்பட்டிருக்குது. அது போக போக தெரியுங்க, அது எப்படின்னு ஒன்று கன்ஃபார்ம் ஆகலை. இந்த படத்தோட பட்ஜெட் வந்து நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றம்பது கோடி வரை வரும்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா sivakarthikeyan மட்டுமே முப்பத்தஞ்சு டு நாற்பது கோடி வரை சம்பளம் பேசப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. sivakarthikeyan இப்போ தான் அமரன் படத்தில் நடித்து ஆக்ஷன் ஹீரோவாக நடித்ததுனால அவரோட மார்க்கெட் வந்து மேன்மேலும் உயர்ந்துக்குன்னு தான் சொல்லணும். அதுக்கு தகுந்த போல் முப்பத்தஞ்சு டு நாற்பது கோடி வரை சம்பளம் வந்து பேசப்பட்டிருக்கு. ஜெயம் ரவி வந்து இந்த படத்தில் முதல் முறையாக வில்லனாக நடிக்கிறதுனால அவருக்கு பதினாறு கோடி வரை சம்பளம் பேசப்பட்டிருக்குன்னு சொல்லணும். டெக்னீஷியனுக்கு இனி இருக்கிற ஆர்டிஸ்ட்டுகளை இனி எப்படி பிரிக்கிறாங்கன்னு தெரில. இந்த மாதிரி சினிமா அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.